ஓம் சாந்தி. 10-5-24. பாபா தலைப்பு சொல்றார், மீட்டே பச்சே பாப் சமான் ரஹம்தில் பனோ. இனிமையான குழந்தைகளே, பாபாவை போல கருணை உள்ளமுடையவராக இருங்க. रहमदिल बच्चे सबको दुखों से छुड़ाकर पतित से पावन बनाने की सेवा करेंगे. கருணை உள்ளமுடைய குழந்தைகள் அனைவருக்கும் அனைத்து துக்கங்களிலிருந்தும் அனைவரை விடுவித்து பதீத்தத்திலிருந்து பாவனமாக்கக்கூடிய சேவையை செய்வார்கள். பாபா கொஸ்டின் கேட்குறாங்க, சாரி துனியாக்கி மாங்கு கியா ஹே? முழு உலகமும் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறது? जो बाप के सिवाय कोई पूरी नहीं कर सके. அந்த கேட்பதை, உலகம் கேட்பதை ஒரு பாபாவை தவிர வேற யாராலுமே பூர்த்தி செய்ய முடியாது. பாபா பதில் சொல்றாங்க, சாரி துனியாக்கி மாங்கு ஹே சாந்தி ஒரு சுக்குமிலே. முழு உலகத்துலையும் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு சாந்தியும் சுகமும் வாழ்க்கையில் கிடைச்சா போதும். சபி பச்சோங்கி புக்கார் சுன்கர் பாப் ஆத்தே ஹே. அனைத்து குழந்தைகளின் கூப்பாடை கேட்டு பகவான் வந்திருக்கார். பாபா பேகத் கா ஹே. வந்திருக்கக்கூடிய தந்தை எல்லைக்கு அப்பாற்பட்டவர். इसलिए उसे बहुत पूर्णा है कि मेरे बच्चे कैसे दुखों से सुखी बने. அதனால பாபாவுக்கும் கவலை இருக்குது, என்னோட குழந்தைங்க எப்படி துக்கத்திலிருந்து சுகமானவர்களாக ஆகுவாங்க, எப்போ ஆகுவாங்க, எப்படி ஆகுவாங்கங்கிற கவலை இருக்கு அவருக்கு. பாபா கேத்தே பச்சே புராணி துனியா பி மேரி ஹே. பாபா கூறுகின்றார், குழந்தாய், பழைய உலகமும் என்னுடையது தான். மேரி he sub பச்சே, எல்லாருமே என்னோட குழந்தைங்க தான். மே ஆயாகும் சப்கோ துக்கம் சே சூடானே. நான் ஏன் வந்திருக்கிறேன், உங்க எல்லாரையுமே துக்கத்திலிருந்து விடுவிக்க. மே சாரி துனியாக்கா மாலிக்குகும். நான் முழு உலகத்திற்கும் மாலிக்காக இருக்கிறேன். இசே முஜேஹி பதிசே பாவன் பனானா. இந்த உலகத்தை தான் நானே தூய்மைப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய காரியம் என்னோட காரியம்தான் பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.
பாப்பு பாவன் பனா ரஹே ஹே பச்சோங்கோ. குழந்தைகளை பாபா தூய்மைப்படுத்திட்டு இருக்கார். நீங்களாம் சகோதர ஆத்மா சகோதர ஆத்மா, உங்களுக்குள்ளார அன்பு இருக்கிறது சரிதான். ஏக்கு பாப்கே சப் பச்சே ஆப்பஸ் மே பாய் பாய். ஒரு அப்பாவோட குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே உங்களுக்குள் சகோதரா சகோதரா. பரந்து பாவன் பனானே வாலா ஏக்கி பாப்பே. ஆனால் அவங்க எல்லாருமே டோட்டலாக தூய்மைப்படுத்துறது பாபா தான். इसलिए सब बच्चों को लव एक बाप में ही चला जाता है. ஆகையினால எல்லாருடைய அன்பு ஒரு பாபாட்ட தான் போகுது. பாப் கேத்தே ஹி பச்சோ மாமிக்கம் யாதுக்கிறோம். அன்பெல்லாம் பகவான்கிட்ட போகிறதுனால பாபா சொல்கிறார், குழந்தைங்களே உங்கள் மனதால் என்ன நினைங்க. ये तो ठीक है, तुम बाई बाई हो तो ज़रूर சீர்கண்ட ही होंगे. பாபா சொல்கிறார், என்னை நினைக்கிறது சரிதான், ஆனால் நீங்கள் சகோதர ஆத்மா சகோதர ஆத்மா நீங்கள் நினச்சாதான், அந்த அபியாசம் இருந்தாதான் பாபா சொல்கிறார் நீங்கள் சத்தியுகம் பார்க்கடலை சென்றடைவீர்கள். ஏக்கு பாப்கே பச்சே ஹோ, நீங்களாம் யார் தெரியுமா? ஒரு பாபாவோட குழந்தைகள். ஆத்மா மேஹி இத்தனா பியார் ஹே. பாபா சொல்கிறார், ஆத்மாவுக்கு பாருங்க பகவான் மேலே எவ்வளோ அன்பு இருக்கு. जबकि देवताई पद प्राप्त करते हो तो आपस में बहुत ही प्यार होना चाहिए. தேவதா பதவியை பிராப்தமாக அடைய போறீங்கன்னா உங்களுக்குள்ளார எவ்வளோ அன்பு இருக்கணும். அந்த அன்பு இருக்குதா கேட்குறார் பாபா. ஹம் பாய் பாய் பன்தே, நாமெல்லாம் யாரு? சகோதரா சகோதரா. பாப்சே வர்ஷா லேத்தே ஹே, நம்ம பாபாட்டேருந்து ஆஸ்தி அடையிறோம். பாப்பாக்கர் சிக்லாத்தே ஹே, எப்படி பாபாட்டேருந்து ஆஸ்தி அடையிறது அப்படிங்கிறத பாபா வந்து சொல்லித்தரார். जो समझने वाले होते वो समझते. ये ஸ்கூல் வ படி யூனிவர்சிட்டி. பாபா சொல்கிறாரு, புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த ஸ்கூல்லைய அல்லது யூனிவர்சிட்டின்னு சொல்லப்படுது. இதில் புரிஞ்சுக்க முடியும், எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாது. பாப் சப்கோ திருஷ்டி தேத்தே ஹே வ யாது கருத்தே. பாபா அனைவருக்கும் திருஷ்டி கொடுக்குறார். பாபா குழந்தைங்களை நினைக்கிறார். बेहद का बाप को सारी दुनिया के मनुष्य मात्र सभी आत्माएं याद करती. எல்லையற்ற பகவானை முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாக்களுமே நினைக்கிறாங்க. பாப்கி he sorry துனியா நைவா புராணி. பழைய உலகமோ புதிய உலகமோ பாபாவுடைய உலகம் அது. என்ன சொல்கிறார்? இது பழைய உலகம்னாலும் இதுவும் என்னோட உலகம்தான் சொல்கிறார் பாபா. சொல்கிறார், புது உலகம் பாபாவுடையது, அப்போ பழைய உலகம் என்ன, என்னோடது இல்லையான்னு கேட்குறாரு.
பாப்கி சபிக்கோ பாவன் பனாத். புது உலகத்தையும் பாபா தான் உருவாக்குறார், பழைய உலகத்தையும் புதுமையாக உருவாக்குறதும் பாபா தான். புராணி துனியா பி மேரி ஹே. திரும்பி சொல்கிறார், பழைய உலகமும் என்னோட உலகம்தான். பழைய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களுமே என்னுடைய குழந்தைங்க தான் சொல்கிறார். சாரி துனியாக்கா மாலிக் மேஹி ஹூம். முழு உலகத்துக்குமே எஜமானன் நான் தான். பல் மே நई दुनिया में राज्य नहीं करता हूँ परंतु तो मेरी है ना. பரவாயில்ல, நான் புது உலகத்தில் ராஜ்யம் பண்ணாட்டாலும் இந்த உலகம் என்னுடையது தானேங்கிறார். பாபா புது உலகத்தில் ராஜ்யம் பண்ணுறாரு, ஏதாவது ஆசை இருக்கா அவருக்கு? பாபா கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கார். மேரே பச்சே மேரே is படே घर में भी बहुत सुखी रहते हैं, फिर துக்கு भी पाते हैं. என்னோட குழந்தைங்க பெரிய எல்லையற்ற வீட்டில் சத்தியுகத்தில் ரொம்ப சுகமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. பிறகு நீங்களே என்ன பண்ணிடுறீங்க, துக்கத்தையும் அனுபவிக்க தொடங்கிடுறீங்க. ஏத்தோ கேளுங்க பாபா சொல்கிறார். சில குழந்தைங்க நினைக்கிறாங்கல்ல, பாபா சுகமாகவே எங்களை வச்சுருக்கலாம்ல. பாபா தான் சொல்கிறார், இது ஒரு விளையாட்டு, இப்படி ஒரு வழியில் போகணுன்னா மேடு பள்ளம் வரதான் செய்யும். இந்த மாதிரி பாபா சொல்கிறார், அப் அண்ட் டவுன் எல்லாத்துலேயுமே இருக்குது, அதனால இது ஒரு விளையாட்டு. மனுஷனுக்கு தேக்கா அகங்கார் தேக்கோ கித்னா ஹே மே ஃபலானா ஹூம் ஏ ஹூம். மனுஷங்களுடைய அகங்காரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ அகந்த பிடிச்சிருக்காங்கங்கிறார். நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட தெரியுமா, நான் யாராக இருக்கேன்னு தெரியுமா. அப்போ பாப்பாக்கர் தும்கோ தேகி அபிமானி பனாத்தே. பாபா வந்து உங்களை தேகி அபிமானியாக ஆக்குற. मीठे मीठे रूहानी बच्चों को रूहानी बाबा ज्ञान के सब रास बताते. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள், ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை ஞானத்தினுடைய அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கிறார். ஏகே பூராணி துனியா, இது பழைய உலகம். சத்தியுகே நை துனியா, சத்தியுகம் என்பது புது உலகம். சத்தியுமே ஆதி சனாதன் தேவி தேவதா தர்மகீதா. பாபா சொல்றாரு, சத்தியுகத்தில் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மம் மட்டும்தான் இருந்தது. 5000 வருஷக்கி பாத்தை, 5000 ஆண்டுகளை பற்றிய விஷயங்களை பாபா நமக்கு சொல்லிட்டு இருக்க. தாரணா கேலியே முக்கிய சார். முதல் பாயிண்ட், பாப் சமான் ரஹமில் பனோ, பாபாவை போல ரஹம்தில் ஆகுங்க. சப்கோ துக்கோं से छुड़ाकर पति से पावन बनाने की சேவா கரோ. அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவித்து பதீத்தத்திலிருந்து பாவனமாக்கக்கூடிய சேவா பண்ணுங்க. பாவன் பன்னே லியே एक बाप से बहुत बहुत லவ் ரக்னா ஹே. தூய்மை பெறுவதற்காக ஒரு பாபாவிடம் மிக மிக அன்பு செலுத்துங்க. ரெண்டாவது பாயிண்ட், बाप कहते हैं जिन रोया तिन कोया, इसलिए कैसी भी परिस्थितियां हो तुम्हें रोना नहीं है. பாபா சொல்றார், யார் அழுகின்றார்களோ அவர்கள் இழக்கின்றார்கள். ஆகையினால எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் நீங்கள் அழக்கூடாது. நமக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்கு 1000 புஜங்களையுடைய பகவான் இருக்கார். ஒரு பொழுதும் அழாதீங்க. பாபா வரதான் கொடுக்குறாங்க. ஸ்வகே ராஜ்ய துவாரா अपने साथियों को स्नेही सहयोगी बनाने वाले मास्टर दाता भव. ஆத்ம ராஜ்யத்தின் மூலமாக, ஆத்மா ராஜா, அதாவது நாம தன்னை ஆளக்கூடிய ராஜா மூலமாக தன்னுடைய சாத்திகள் யாரெல்லாம் நமக்கு கூட இருக்காங்களோ அவர்களை சிநேகியாக சகயோகியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள். ராஜா அர்த்தா தாத்தா, ராஜா என்றாலே வள்ளல். தாத்தா கோ கெஹனா வ மாங்னா நகி படுத்தா. வள்ளல் என்றாலே கேட்கவோ அல்லது சொல்லவோ மாட்டாங்க. ஸ்வயம் हरेक राजाओं को अपने स्नेही की सौगात ऑफर करते. தான் ஒவ்வொரு ராஜாவுக்கும் தன்னோட ஸ்நேகிகள் என்ன பண்ணுவாங்க, அன்பானவங்க கிஃப்ட்டை வந்து ஆஃபர் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ராஜாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கிஃப்ட்டை கொண்டாந்து தருவாங்க. அபி சுவப்ப ராஜ்ய கர்ணேவாலே ராஜா பனும். நீங்களும் உங்களை ஆளக்கூடிய ராஜாவாக முதலாகுங்க. ஹரேக் ஆப்கே ஆகே சகயோகி சௌகாத் ஆஃபர் கரேங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ராஜா ஆயிட்டீங்கன்னா ஒவ்வொருவருமே உங்கள் முன்னாடி சகயோகத்தினுடைய அந்த பரிசை ஆஃபர் பண்ணுவாங்க. உதவியை உடலால், மனதால், பணத்தால், பொருளால் ஆஃபர் பண்ணுவாங்க. जिसका स्वपर राज्य है उसके आगे लौकिक अलौकिक साथी जो साथियाँ जी हाजिर जी हजूर हाँ जी कहते स्नेही सहयोगी बनते. பாபா சொல்கிறார், யார் தனக்கு தானே ராஜ்யம் பண்ணுறாங்களோ அவங்க முன்னாடி லௌகீக்கோ அலௌகீக்கோ யாரெல்லாம் கூட இருக்காங்களோ அனைவருமே சரி செய்வோம் சரி என்று சொல்லி அன்பினுடைய சகயோகியாக ஆகிறாங்க. பரிவாரமே கபி ஆர்டர் நகி சலானா. குடும்பம் அப்படின்னா குடும்பத்தில் ஆர்டர் வந்து நடக்காது. அப்படி கர்மேந்திரியுக்கும் ஆர்டருமே ரக்னா. உங்களுடைய கர்மேந்திரியங்களை நீங்கள் உங்களுடைய ஆர்டர் படி வச்சுக்கோங்க. ஆப்கே சர்வ சாத்தி ஆப்கே ஸ்நேகி சகயோகி பன் ஜாயங்கே. பாபா சொல்கிறார், உங்களுடைய கர்மேந்திரியங்களை நீங்கள் ஆர்டர் படி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய எல்லா சாத்தியும் இந்த இந்திரியங்களெல்லாம் கூட இருக்கிறவங்களும் சரி இந்திரியங்களும் சரி, பாபா சொல்கிறாரு அன்பானவங்களாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, உங்களுக்கு உதவவும் செய்வார்கள். ஸ்லோகன்: சர்வ பிராப்தி கா சாதன் ஹோத்தே பி விருத்தி உப்பராம் ரகே தப் கஹேங்கே வைராகிய விருத்தி. எல்லா பிராப்தியினுடைய சாதனங்கள் இருந்தாலும், எல்லா பிராப்தியினுடைய சாதனம் பொருட்கள் இருந்தாலும் நம்மளுடைய மனசு ஆழ் மனசு எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு இருக்கணும். அப்போ தான் சொல்ல முடியும் எல்லையற்ற வைராகிய விருத்தி உடையவர்னு. வைராகியத்தை உடையவர். இந்த ஈர்ப்பெல்லாம் நம்மளை என்ன பண்ணக்கூடாது, இழுக்கக்கூடாது. சாதனத்தினுடைய ஈர்ப்பு வரக்கூடாது. எல்லாமே இருக்கும், பட் எது தேவையோ நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். அது மேலே பற்று வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் பாபா. ஓம் சாந்தி.